அடிமைத்தனம்னா என்னென்னா, பிறருடைய உணர்ச்சிகளை புரிஞ்சிக்காமல் இருக்கு. யார் அடிமையாக இருக்கிறாங்களோ அவங்களோட உணர்ச்சிகளை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அதுதான் வந்து அடிமையாக இருக்கிறவங்க தனது உணர்ச்சியை புரிஞ்சிக்க மாட்டாங்க. தன்னுடைய உணர்ச்சியை புரிஞ்சிக்காமல் யார் தன்னை அடிமைப்படுத்துகிறார்களோ அவர்களுடைய உணர்வுகள் தான் தனக்கு பெரிது, தன்னுடைய உணர்வு தனக்கு பெரிது கிடையாது அப்படின்னு நினைப்பாங்க. தியாகியாக நடந்துப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து போர் நடக்குதுன்னு வச்சுங்க, இப்போ சாக போகிறாங்க. இந்த கண்டிப்பாக இந்த சண்டையில் வந்து இப்போ வந்து உக்ரைன் அதிபர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். உக்ரைன் அதிபர் இருக்கார், ரஷ்ய அதிபர் இருக்கார், ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்க. அப்போது என்ன நடக்கும் அப்படின்னா, ரெண்டு பேருக்கும் இராணுவ வீரர்கள் அவங்கள அடிமையாக பார்க்குறாங்க, இராணுவ வீரர்களை அடிமையாக பார்க்குறாங்க. நீங்கள் போய் சண்டை போடுங்க அப்படின்றாங்க. கண்டிப்பாக சண்டை போட்டால் ரெண்டு தரப்புலையும் சாவாங்கன்னு தெரியும். தெரிஞ்சோ நீங்கள் போய் சண்டை போடுங்க, நான் ஒளிஞ்சிக்கிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஒளிஞ்சிக்கிறோம், நீங்கள் போய் சண்டை போடுங்க அப்படின்னு போடுறாரு. அப்போ அந்த இராணுவ வீரர்களை அவங்க அடிமையாக பார்க்குறாங்க. அதனால தான் வந்து அவங்களும் ஐயோ பாவம், அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, அவங்களுக்கு ஒரு கனவு இருக்குது, அவங்க வாழ வேண்டாமா அப்படின்னு அவங்க நினைக்கல. அதுபோல் இந்த இராணுவ வீரர்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னை ஒரு அடிமையாக தான் நினைக்கிறாங்க. தன்னுடைய நாட்டோட தலைவருடைய கட்டளை தான் நமக்கு பெருசு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம போருக்கு போகும்போது கண்டிப்பாக உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு, செத்து போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம், தெரிஞ்சே போகிறாங்க. இதுதான் அடிமைத்தனம்ங்கிறது. தனது உணர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தன்னை அடிமைப்படுத்துகிறாங்க பாருங்கள், அவங்களுடைய உணர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்போ அதே மாதிரி தான் வந்து இப்போ வந்து பெண்கள் வந்து ஏன் வந்து ஒரு நிறை மாத கர்ப்பிணின்னா அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அதுபோல் குழந்தை பிறந்தால் 3 மாதம் அங்கே தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சர்வாதிகார புத்தி, ஒரு பெண்களின் உணர்ச்சிகளை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணுவா, அவன் நிறை மாத கர்ப்பிணி அப்படிங்கிறத கூட பார்க்காம அவனுக்கு தனது காம இச்சையை பூர்த்தி பண்ணிக்கணும், அதுக்காக அவன் உடல் உறவு வைப்பான். உடல் உறவு வச்சுக்கும்போது அந்த குழந்தைக்கு எதாவது ஆகிடக்கூடாதுன்னா அந்த அம்மா வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. அப்புறம் வந்து குழந்தை பிறந்து 3 மாதம் கழித்து தான் அவங்க இங்கே வருவாங்க, எங்கே கணவனோடு வருவாங்க. ஏன்னா ஒரு கணவன் என்ன எப்படி இருப்பான், ஒரு சர்வாதிகார புத்தி உள்ள ஒரு கணவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவள் வந்து இப்போ தானே குழந்தை பிறந்திருக்கு, அந்த பிறப்புறுப்பில் நிறைய காயம் இருக்கும், புண்ணு இருக்கும், அந்த நேரத்தில் உடல் உறவு வச்சுக்க கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து அவனுக்கு, அதாவது ஒரு மனைவியை அடிமையாக நினைக்கிறவன் அவளோட வலிகளை புரிஞ்சிக்காமல் அந்த நேரத்தில் கூட அவன் உடல் வச்சுப்பான். தனது காம இன்பம் தான் முக்கியம் அப்படின்னு உடல் வச்சுப்பான். அதுக்கு அந்த பெண் வந்து சம்மதிப்பாள். அடிமையாக இருக்கிற பெண் இருக்கார்ல, அவள் கணவனுடைய விருப்பம் தான் முக்கியம், தனது விருப்பம் முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவள் சம்மதிப்பாள். இது நான் ஒரு புத்தகத்தில் இந்த மாதிரி சம்பவத்தை நான் படிச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது அதான் இதான் அடிமைத்தனம்ன்றது. அப்போது ஒரு கணவன் வந்து ஒரு இன்பத்துக்காக மட்டுமே ஒரு மனைவியை பார்க்காம ஒரு நிறை மாத கர்ப்பிணியாக அல்லது குழந்தை பிறந்துச்சா பக்கத்திலே இருக்கணும், ஒரு பிரசவத்தில் கூட கூடயே இருக்கணும், ஒரு கணவன் கூட இருக்கணும், அவள் படுற கஷ்டத்தெல்லாம் பார்க்கணும், கஷ்டத்துலேயும் கூட இருக்கணும்.
அந்த பொறுமை நிதானங்கிறது இருக்கணும். காம உணர்ச்சிக்கு அடிமையான ஒருத்தன் இந்த மாதிரி தான் செய்வான். ஒரு சர்வாதிகார புத்தி உள்ள ஒரு ஆண் வந்து அடிமையாக நினைக்கிற தனது மனைவியின் உணர்ச்சிகளை கொஞ்சமும் புரிஞ்சிக்க மாட்டான். அதுபோல் அடிமையாக இருக்கிற ஒரு பெண் வந்து தனது உணர்ச்சிகளை புரிஞ்சிக்காமல் தன்னை ஒரு தியாகியாக நினச்சிக்கிட்டு தனது கணவன் இன்பத்துக்காக அவளும் தனது உணர்ச்சிகளை தனது வலிகளை புரிஞ்சிக்காமல் அவள் போயிடுவா. அப்படிங்கிறனால தான் பெண்ணை வந்து என்ன பண்ணாங்க, நிறைமாத கர்ப்பிணியாக வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அப்புறம் வந்து குழந்தை பிறந்து 3-4 மாதம் கழிச்சு தான் திரும்ப வருவாங்க. ஒரு பெண்ணை பாதுகாக்கிறதுக்கு, ஒரு ஆணிடமிருந்து பாதுகாப்பதற்கு, ஒரு அடிமையாக இருக்கிற ஒரு பெண்ணை சர்வாதிகார புத்தி உள்ள ஒரு ஆணிடமிருந்து பாதுகாப்பதற்காக அந்த மாதிரி பண்ணாங்க. இதான் அடிமைத்தனம்ன்றது. தனக்கு அடிமையாக இருக்கிறவங்களோட என்னதான் அவங்க அடிமையாக இருந்தாலும் உணர்ச்சிகளை புரிஞ்சிக்க மாட்டாங்க, அடிப்பாங்க. அந்த அடிமைத்தனத்தை தான் எதிர்பார்ப்பாங்க. எந்த அளவுக்கு, அதாவது என்ன நான் பண்ணாலும் நீ எனக்கு விசுவாசமாக இருக்கியா, நான் உன்னை அவமானப்படுத்துவேன், அடிப்பேன், கெட்ட வார்த்தையில் திட்டுவேன், துன்புறுத்துவேன், உன்னுடைய நலனை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேன், அப்போவும் நீ எனக்கு அடிமையாக இருப்பியா? அவன் அந்த அடிமைத்தனத்தில் தான் பயணிப்பாங்க. அந்த மாதிரி பெண்கள் வந்து உடம்பு சரியில்லையா அப்போ கூட அந்த குடும்பத்துக்கு வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க. என்னுடைய உடம்பு தான் எனக்கு முக்கியம் முதல்ல, என் உடம்புக்கு இப்போது சரியில்லை, என் உடம்பு இப்போ சரியில்லை, அதனால் நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படிங்கிற அந்த தெளிவும் துணிச்சலும் இருக்கிறது தான் அவங்ககிட்ட அடிமைத்தனம் இல்லைன்னு அர்த்தம். சிலர் பார்த்தீங்கன்னா வேலைக்கு விசுவாசமாக இருப்பாங்க. பலர், நிறைய பேர் தலைவலியாக வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க, வேலைக்கு போயிடுவாங்க. லீவு கேட்குறதுக்கு நிறைய பேர் கொடுக்கவும் மாட்டானுங்க. அதான் வந்து அடிமையாக நினைக்கிற மேலதிகாரிகள் இருக்காங்கல்ல, முதலாளிகள், அவன் லீவும் தரமாட்டான், இவனும் லீவும் எடுக்க மாட்டான். யார் ஏதாவது என்றைக்காவது ஒரு நாள் தானே உடம்பு சரியாக வருது. இந்த தொழிலாளி என்ன பண்ணுவாங்கன்னாக்கா லீவும் எடுக்க மாட்டாங்க. காய்ச்சலா பரவாயில்ல, ஏதாவது கையில் வலி இருக்கா பரவாயில்ல, அப்புறம் தலைவலிக்கா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வேலைக்கு போயிடுவாங்க. இதுதான் அடிமைத்தனம்ன்றது. இது ரொம்ப ஆபத்தானது. இது வந்து அழிவை தான் ஏற்படுத்தும். அதனால் வந்து பரவாயில்ல, சிலர் மாத்திரை போட்டு தலைவலியாக மாத்திரையை போட்டுட்டு வேலை செஞ்சிட்ருப்பாங்க. ஒரு சுகராக மயக்கம் வருதா ஒரு மாத்திரையை போடு, வேலை செஞ்சிட்டே இரு, வேலை தான் முக்கியம், வேலைக்கு அடிமையாயிடுவாங்க. நம்ம உடம்பு தான் நமக்கு முக்கியம். முதல்ல சொல்ல போனால் உடம்புக்கு ஒன்றுன்னா நம்ம உடனே ஓய்வு எடுக்கணும். உடம்பு தான் முக்கியம். உடம்பு சரியானாதான் அதுக்கப்புறம் தான் வேலை செய்யணும். வாழ்க்கையில் ஃபுல்லாக அந்த உடம்பை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது இந்த உடம்புக்கு என்றைக்கா ஒரு நாள் தான் ஏதாவது பிரச்சனை வருது அப்படிங்கும்போது நீங்கள் அந்த உடம்புக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, நீங்கள் ஒரு அடிமையாக இல்லையாங்கிறது அந்த தருணத்தில் தெரிஞ்சிடும். உங்கள் உடம்புல நோய் இருக்குது, எல்லாவது வலி வருது, தலைவலி வருது, காய்ச்சல் வருது, அந்த நேரத்தில் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா நீங்கள் ஒரு அடிமை. உங்கள்கிட்ட பிற உங்களுடைய உடல் உணர்ச்சிகளை புரிஞ்சிக்க உங்களுக்கு தெரியல, நீங்கள் பயப்படுறீங்க, முதலாளிக்கு பயப்படுறீங்க, அதனால தான் லீவ் எடுக்க மாட்டேன்றீங்க.
உங்கள் உடம்புக்கு முதல்ல உங்கள் உடம்பு தான் முக்கியம், முதலாளியெல்லாம் அதுக்கு அப்புறம் தான். அதுபோல் முதலாளியாக இருக்கிறான் பாருங்க, அவன் கூட என்ன பண்ணுவான், உடம்பு சரியில்லைனாலும் வாப்பா வந்துருப்பா பரவாயில்ல அப்படிமா. இப்போ இப்போ வந்து அடிமையாக இருக்கிற பெண்கள் பார்த்திங்கன்னா காய்ச்சலாக உடம்பு சரியில்லையா அப்போ கூட அந்த அந்த கணவன் என்ன பண்ணுவான், அவளை வேலை வாங்குவான். அதை செய் இதை செய், எனக்கு சமைச்சு கொடுத்துரு, சமைச்சு கொடுத்துட்டு படுத்துரு அப்படி இப்படிமா. இந்த மாதிரி ஒரு கேவலமான, அதனால தான் அடிமைத்தனத்தை பிறருடைய உணர்ச்சிகளை புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஈகோ, அதாவது உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு வந்து நம்ம அவங்க அது ஒரு பெருமையாக இருந்தால் தான் புரிஞ்சிக்க முடியும். நீ அடிமையாக இருக்கிற, நீ அடிமையாக இருக்கிற உன்னுடைய உணர்ச்சியை நான் எதுக்கு புரிஞ்சுக்கணும், அந்த ஈகோ வந்துடும். ஏன்னா புரிந்து கொள்தல் என்பது அதில் ஒரு சமத்துவம் இருக்கணும். நீயும் நானும் ஒன்று, மனிதர்கள் அனைவருமே ஒன்றுங்கிற அந்த உணர்வு வந்தால் தான் அந்த புரிந்து கொள்ளுதல்ங்கிறது நடைபெறும். நம்ம வந்து எப்போவுமே யாராவது நமக்கு அடிமைகள் கிடைக்க மாட்டாமா, மனிதர்களே எல்லாருமே அடிமைகள் தான். நாம் முன்னேறதுக்கு யாராவது அடிமைப்படுத்தி அவங்க முதல்ல சவாரி பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற புத்தி உள்ளவங்க மனிதர்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சிக்க மாட்டாங்க. என்ன மனிதர்கள் என்ன இவங்க என்ன பெரிய இவங்களா, இவங்களோட உணர்ச்சி நம்ம புரிஞ்சுக்கணுமா, யாராவது ஏமாந்தவங்க கிடைக்க மாட்டாங்களா, அவங்கள ஏமாற்றி வாழ்க்கையை வாழ்ந்துட மாட்டோமா அப்படிங்கிற நினப்பில் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் புரிதல்ங்கிறது இருக்குல்ல, அது யாருக்கிட்ட இருக்கும் அப்படின்னா மனிதர்களை மனிதர்களாக மதிக்கிற, தன்னை போல தான் அவங்களும், தனக்கு என்ன உணர்ச்சி இருக்கோ தனக்கு என்ன வலி இருக்கோ அது போல தான் அவங்களும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்கள். அவங்ககிட்ட தான் வந்து அந்த புரிதல், உணர்வுகளை புரிந்து கொள்கிற நிகழ்வு நடக்கும். இப்போ சிகரெட் பிடிக்கிறாங்க, அவங்ககிட்ட வந்து அந்த சர்வாதிகார புத்தி இருக்குது. தனது உடலையே என்ன பண்ணுறாங்க, சித்திரவதை பண்ணுறாங்க. சித்திரவதை பண்ணி இன்பத்தை அனுபவிப்பது. ஒரு கணவன் என்ன பண்ணுறான், தனது மனைவியை சித்திரவதை பண்ணி, அடிமையாக இருக்கிற தனது மனைவியை சித்திரவதை பண்ணி, அவ உடம்புக்கு சரியில்லைனாலும் இவன் தனது இன்பம் தான் முக்கியம், தனது வேலை தான் முக்கியம், உடம்பு சரியில்லையா சரி அது சமைச்சிரு அல்லது எதாவது பண்ணிவிடு. அவளும் உடம்பு சரியில்லாமல் எல்லா வேலையும் செஞ்சிட்ருப்பாள். அவளுக்கும் தனது உடம்பு முக்கியம்னு தெரில. அந்த ஆண் மேலே அவளுக்குள்ள பயம் இருக்குது பாருங்க, அதான் பயன்றது, அதான் கோழைத்தனன்றது. அது வந்து விசுவாசம் கிடையாது, அது அன்பு கிடையாது, அது பயம். ஒரு முதலாளிக்கு பயந்து லீவே எடுக்க மாட்டார் இவர். இவர் காய்ச்சல் அப்படின்னாலும் பரவாயில்ல, தலைவலினாலும் பரவாயில்ல, முதலாளிக்கு பயந்து லீவே எடுக்க மாட்டார். அவனும் லீவும் கொடுக்க மாட்டான். அந்த முதலாளியும் இருக்கான் பாருங்க, அவனும் லீவு கொடுக்க மாட்டான். உடம்பு சரியில்லையா பரவாயில்லப்பா ஏதாவது மாத்திரை போட்டு வந்திருப்பா அப்படின்றோம். அந்த மாதிரி ஒரு அடிமைத்தனம் இருக்குல்ல, தனது உணர்வுகளை புரிந்து கொள்ளாது. சர்வாதிகாரங்கிறது தனக்கு அடிமையாக இருக்கிற உணர்வுகளையும் புரிந்து கொள்ளாது. இப்போ வந்து ரெண்டாம் உலகப் போரெலாம் ஏன் நடந்தது? இந்த மாதிரியான புத்தினால் தான். இந்த இராணுவ வீரர்களை எல்லாத்தையும் அடிமையாக பார்த்தாங்க. யார்? அந்த நாட்டு தலைவர்கள். தனக்கு பேர் வாங்கணும், வரலாற்றில் இடம் பிடிக்கணும், இந்த உலகத்தையே வெற்றி பெற்றார் முசோலினி அல்லது ஹிட்லர், ஸ்டாலின் அப்படின்னு பேர் வாங்கணுங்கிறதுக்காக அதை அந்த வேலைகளை செய்கிற ஒரு அடிமைகளாக தான் அந்த மக்களை பார்த்தாங்க. இந்த மக்களை என்ன பண்ணுறாங்க, தன் நாட்டுக்காக உயிரை தியாகம் பண்ணுற ஒரு அடிமைகளாக தான், நாட்டுக்காக, தலைவருக்காக பயம், தலைவரை பற்றின பயம்.
அப்படி நீ தப்பிச்சு போனால் கூட என் உடம்பு தான் முக்கியம், என் உயிர் தான் முக்கியம், தப்பிச்சு போனால் கூட தேடி பிடிச்சி உனக்கு தண்டனை கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட நிலமெல்லாம் இருந்தது. அப்போ அந்த நிலமை தான் இன்றைக்கி மாறி இருக்குது. இன்றைக்கி ஏன் போர் நடக்கலைன்னா புரிதல் அதிகரிச்சிருக்கு. பிறருடைய உணர்வுகளை புரிந்து கொள்கிற இன்றைக்கி கேள்வி கேட்குறாங்க, உனக்கு மட்டும் நீ மட்டும் போர்னு சொல்லிட்டு எங்களை தூண்டி விட்டு நீ போய் பதுங்கிளியில் ஒளிஞ்சிக்கிற, உனக்கு மட்டும் வாழ்க்கை உனக்கு பெருசாக தெரியுது, எங்களையெல்லாம் உனக்கு பெருசாக தெரியல அப்படிங்கிற அந்த கேள்விகள் இருக்குல்ல, கேள்விகள் அதில் நம்ம முன்னேறி இருக்கோம். அந்த புரிதல் திறன், மனிதர்கள் மனிதர்களை புரிந்து கொள்கிற அந்த திறன் வந்து இன்றைக்கி அதிகரிச்சுக்கிட்டே வருது. எல்லாருக்கும் உணர்ச்சிகள் அனைவருக்கும் பொதுவானது. இங்கே யாரும் அடிமைகள் கிடையாது. அடிமைகள்னால் பெண்கள் மட்டும்தான் அடிமைகள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அடிமைத்தனத்தால் பாதிக்கப்பட்டவங்க பெண்கள் மட்டும்தான், ஆண்கள் அப்படி கிடையாது. இந்த பாருங்க, இராணுவ வீரர்கள் அடிமைகள் தான். இராணுவ வீரர்கள் உயிரே கொடுக்குறான். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இராணுவ வீரர்களாக இருக்கிற ஆண்கள் பார்த்திங்கன்னா உயிரே கொடுக்குறான். அவனும் அடிமை தான். நாட்டோட தலைவனுக்கு ஒரு பெருமை வரணுங்கிறதுக்காக அவனும் அடிமையாக தான் இருக்கான். அதனால் அடிமைத்தனம்ங்கிறது வந்து இந்த மாதிரி தான். அதனால் உடம்புல ஒரு நோய் இருக்குன்னா நம்ம இந்த உடம்புக்கு தான் வைத்தியம் பார்க்கணும். வண்டியில் நீங்கள் ஓட்டுற வண்டியில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை சரி பண்ணாமல் வண்டி ஓட்டினா என்ன ஆகும்? அவ்வளோதான், சீக்கிரம் போய் ஏதாவது பெரிய விபத்தில் போய் மாட்டிப்பீங்க. அதுபோல் தான் நம்ம உடம்புல நீ வந்து ஏதாவது ஒரு தலைவலி இருக்குது, காய்ச்சல் இருக்கா, உடனே லீவை போடு, வேலைக்கு போகாத, உடம்பு தான் முக்கியம். அப்பேற்பட்ட மேலதிக முதலாளி அதில் வேலையெல்லாம் பெருசு கிடையாது, உடம்பு தான் முக்கியம். உடம்பு சின்னதாக தலைவலியா ரெஸ்ட் எடு, லீவ் எடு. என்றைக்கா ஒரு நாள் தான் தலைவலி வரும், என்றைக்கா ஒரு நாள் தான் காய்ச்சல் வரும். இல்லை அடிக்கடி வந்தாலும் சரி அடிக்கடி லீவை போட்டுற வேண்டியதான். அதுக்கு ஒரு மருத்துவத்தை பார்க்கணும். உடம்பை சரி பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் உடம்பு தான் முக்கியம் அப்படிங்கிற அந்த தெளிவு யார்கிட்ட இருக்கோ அதில் தயங்காமல் லீவ் போடுறாங்களோ அவங்க தான் வந்து விடுதலை உணர்வு உடையவர்கள். அவங்க தான் தெளிவானவங்க. அவங்ககிட்ட தான் அடிமைத்தனம் என்பது இல்லை என்பது இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுபோல் வந்து பெண்களும் அடிமையாக இருக்கிற பெண்களுக்கும் நீங்கள் வந்து உங்கள் உடம்புல சரியில்லையா லீவை போட்டுருங்க. ஒரு ஆணின் உணர்ச்சி தான் பார்ப்போம், உங்கள் உணர்ச்சி தான், உங்கள் உடம்பு தான் உங்களுக்கு முக்கியம். ஒரு ஆணின் உணர்ச்சியை விட உங்கள் உணர்ச்சி. அதுபோல் ஒரு ஆண் அப்படி இருக்கானா, தனது உணர்ச்சியை விட அடுத்தவங்க உணர்ச்சி, இப்போ ஒரு பெண்ணின் உணர்ச்சியை மனைவியின் உணர்ச்சியை மதிக்கிறானா? இப்போ வந்து ஒரு கர்ப்ப காலத்தில் வந்து அவன் மனைவியோடே இருக்கணும், ஆனால் உடல் உறவு வச்சுக்க கூடாது. ஒரு குழந்தை பிறந்துக்குது, குழந்தை பிறக்க போது 9 மாதத்துலேருந்து 8 மாதத்துலேருந்து நீ உடல் உறவு வச்சுக்கிற நிறுத்திடு. அதுக்கு முன்னாடி கூட நிறுத்திடு, ஒரு 5-6 மாதத்துலேயே நிறுத்திடு. கட்டுப்பாடோடு இரு. கட்டுப்பாடாக இருப்பதற்கான உனக்கு ஒரு காலகட்டம் அது. இப்படி தான் நீ கட்டுப்பாடை கடைபிடிக்கணும். கட்டுப்பாடுங்கிறது எப்படி? இப்படி தான் கட்டுப்பாடு. கட்டுப்பாடை கடைபிடிப்பதற்கான ஒரு கட்டாய ஒரு சூழல்.
அப்போ நீ வந்து ஒரு மனைவியை, உங்கள் மனைவியை வந்து பிரசவத்துக்காக அம்மா வீட்டுக்கு அனுப்புறது, நீ பிரிஞ்சிருக்கணும், அது வந்து ரொம்ப தப்பு. கூடவே இருந்து எல்லா வேலையும் செய், அவளுக்காக எல்லா வேலையும் செஞ்சு நிற மாத கர்ப்பிணி ஒரு 5 மாதம் 3 மாதத்துலையே நீ குழந்தை உருவாச்சா அதுக்கப்புறம் உடல் உறவு எதுவும் வச்சிக்காத. குழந்தை உருவாச்சுன்னா பிரசவ, அதாவது நிறைய கர்ப்பிணியாக இருக்கிற பெண்ணோட உடல் வச்சுக்கலாமா? இது ஒரு வக்கர புத்தி தானே. எதுக்கு குழந்தை பிறக்கிறக்காக தான் உடலுறவே வச்சுக்கிற நீ. அப்புறம் தான் குழந்தை கருவிட்டாச்சு, ஒரு 4 மாதம் ஆச்சு, 5 மாதம் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் உடலுறவு வச்சுக்கிறது நிறுத்திடணும். அதுக்கப்புறமும் வந்து 9 மாதத்துலேயும் உடலுறவு வச்சுக்கிறது ஆசைங்கிறது வந்து பெண்ணுக்கும் இருக்குது, ஆணும் இருக்கா, இருந்தால் அடக்கணும். அடக்குவதற்கான பயிற்சி அந்த ஆணுக்கும் இருக்குது, பெண்ணுக்கும் இருக்குது. அந்த டைமில் தான் கிடைக்குது. அப்புறம் அந்த உடலுறவு வச்சுக்க கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்குல்ல, அது முடியும், அது ஈஸியாக முடியும். அவளுடைய உடல் நலன் தான் முக்கியம், உணர்ச்சி தான். அந்த நேரத்தில் உடல் வச்சுக்கிறது ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு செயல் அப்படின்னு நினச்சிட்டு உடலுறவு வச்சுக்காமல் ஒரு ஆண் இருக்கிறான். அதுபோல் குழந்தை பிறந்தாச்சு, அப்போ அந்த பிறப்புறுப்பு ரொம்ப ரணமாக இருக்கும், பெண்ணோட பிறப்புறுப்பு புண்ணாக இருக்கும், அவ உடம்பும் பலவீனமாக இருக்கும். அப்போ உடம்பு தேறி வரணும், ஒரு 3 மாதம் 4 மாதமாச்சும் தேறி அந்த உடம்பு பார்த்துக்கணும், பக்கத்துலேருந்து கவனிச்சிக்கணும். இவ்வளோ பொறுப்புகள் இருக்குது. இதெல்லாம் இவனுக்கு இந்த பயிற்சி அனுபவங்கள். ஒரு பெண்ணை அடிமையாக பார்க்கும்போது அவளுக்காக நான் எதுக்கு சேவை செய்வேன், அவளே ஒரு அடிமை அப்படின்னு நினச்சிட்டு அவளுக்காக சேவை செய்கிறதா, அவளுடைய உடம்பை கவனிச்சுக்கிறதா, அவளுக்காக ஒரு வேலை செய்கிறதா அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறான், அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க அந்த கடந்த காலத்தில். சரி, அதனால தான் என்ன பண்ணுறாங்க, அப்போது வெறும் இன்பத்துக்காக மட்டும்தான் அவளை தேடி வர்றது. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் இது வந்து பெண்ணின் உடல்நலத்துக்கு தீங்காக இருக்குன்னு சொல்லித்தான் கடந்த காலத்தில் 7 மாதம் ஆனால் வளகாப்புலாம் நடத்தி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. அப்புறம் வந்து குழந்தை பிறந்து 3-4 மாதம் கழிச்சு தான் வீட்டில் கொண்டு விடுவாங்க. இது எல்லாத்துக்கும் நடந்ததா அப்படின்னா, சிலர் வந்து புருஷன் கூட இருக்கிற நிலமெல்லாம் இருந்தது. அந்த மாதிரி வீட்டுக்கெல்லாம் போக முடியாமல் அங்கங்கே நிறைய பேர் புருஷன் கூட இருப்பாங்க. புருஷன் வீட்டிலே குழந்தை பிறத்துக்கிட்டாங்க. ஏன்னா அங்கெல்லாம் 12 குழந்தைகள் பெற்றுக்கிட்டாங்க அந்த காலத்தில். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வாட்டி பிரசவத்துக்கு அம்மா வீட்டுக்கு போக முடியுமா? அம்மா அப்பா இருந்து ஒருவேளை இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? அப்போ புருஷனோட தான் இருப்பாங்க. அப்போ புருஷன் என்ன பண்ணுவான், அடிமையாக நினைக்கிற தனது மனைவியோட இந்த மாதிரி நேரத்துலலாம் உடல் வச்சுப்பான். குழந்தை பிறந்து அந்த பிறப்புறுப்புலாம் ரணமாக இருக்கும், அந்த நேரத்தில் கூட உடல் வச்சுப்பான். நிறமாச கர்ப்பிணியாக இருக்கிற அதெல்லாம் பார்க்க மாட்டான், அவன் உடல் வச்சுக்கிட்டே இருப்பான். காரணம் அவன்கிட்ட ஒரு மனிதாபிமானமே இல்லை, மனிதத்தன்மையே இல்லை. அதுபோல் அதற்கு ஒத்துழைக்கிற அந்த பெண்ணிடமும் ஒரு மனிதத்தன்மை இல்லை, ஒரு மனிதாபிமானம் இல்லை, தனது உடலை பெருசாக நினைக்கிற அந்த இது இல்லை, பயம், அடிமைத்தனம், கணவனுடைய உணர்ச்சி தான் நமக்கு பெருசு அப்படின்னு சொல்லி ஒரு தியாகியாக அவங்க நடந்துக்கிட்டாங்க. இதெல்லாம் அடிமைத்தனத்தின் கொடூர பக்கங்கள், இது கொடூரமான பக்கங்கள். அதனால் ஒரு பிறருடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கணும். நமக்கு என்ன வலிக்குமோ அதுதான் மற்றவங்களுக்கு வலிக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு கணவனுக்கு வந்து ஒரு ஒரு குழந்தை உருவாச்சா 4-5 மாதத்துலேயே அவன் உடல் வச்சுக்கிட்டு நிறுத்திட்டு அவளை கண்ணு கருத்துமாக பார்த்துக்கோ, அதற்கான வாய்ப்பு. அப்போ கட்டுப்பாடு என்பது இப்படித்தான் அவனுக்கு கிடைக்கும். பக்கத்திலே இருந்து அவன் கட்டுப்பாடாக இருக்கிறான். அதுபோல் நீ கட்டுப்பாடாக இருக்கிறதுனா ஒரு அவங்க அவங்க உடல்நிலை எப்படி இருக்குது அப்படிங்கும்போது உனக்கு எப்படி உணர்ச்சி வரணும்? ஒருத்தர் துன்பப்படும் போது அதை பார்த்து நீ சிரிப்பியா? அவங்க வந்து துன்பப்படுறாங்க, அவஸ்தைப்படுறாங்க, அதை பார்த்து நீ சிரிச்சிட்டு இருப்பியா? சிரிக்க மாட்டல்ல. அப்போ அவங்க அழுதா நீ அழணும், உன் மனைவி அழுதா நீ அழணும், உன் மனைவி சிரிக்க வச்சு தான் நீ சிரிக்கணும். அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க, வயிற்றுல குழந்தையோடு இருக்காங்க, அப்புறம் குழந்தை பிறந்துருச்சு. அப்போ இந்த மாதிரி நேரத்தில் நீ கூட இருக்கும்போது உனக்கு எப்படி உடல் வச்சுக்கணுங்கிற எண்ணம் வரும்? வரக்கூடாது. வந்ததுன்னா நீ ஒரு மனிதத்தன்மை இல்லாத ஒரு ஆள். அது அடிமைத்தனத்தின் கொடூர பக்கங்கள். அதனால தான் அடிமைத்தனம் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அடிமைத்தனம் என்பது ஒரு கணவன் மனைவியோட பிரச்சனை மட்டும் கிடையாது. தொழிலில் கூட பார்த்தீங்கன்னா ஆண்களும் பெண்கள் கூட சந்திப்பாங்க. உடம்பு சரியில்லாமல் இருந்தால் கூட அந்த வேலைக்கு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க முதலாளிக்கு பயந்து முதலாளிகிட்ட விசுவாசமாக இருந்து அவங்க அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து உடல் தான் முக்கியம், நம்ம உடம்பு தான் நம்ம முக்கியம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம உடம்புக்கு ஒரு பிரச்சனையாக தலைவலியாக லீவை போட்டுருங்க. அது அப்படி போடுறவங்க தான் அடிமைகள் கிடையாது. நீ தலைவலினாலும் ஒரு மாத்திரை போட்டு வேலைக்கு போகிற அப்படின்னா, காய்ச்சல்னாலும் ஒரு மாத்திரை போட்டு வேலைக்கு போகிற அப்படின்னா, நீ ஒரு பக்கா பயங்கரமான வடிகட்டின ஒரு அடிமை, நீ ஒரு பயந்தாங்குழி, நீ ஒரு கோழை அப்படின்னு தான் அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.